Murasoli வெளியிட்ட தலையங்கத்தில் யார் உண்மையான விவசாயி என்று தமிழ்நாட்டு மக்கள் தீர்மானிப்பார்கள் என்றும், டெல்டா மாவட்டத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கால் வைத்திருக்க கூடாது என்றும் போலி விவசாயி பழனிசாமி புலம்பியிருப்பதாக கூறியுள்ளது. காவிரி நடுவர் மன்றம் அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முதன் முதலாக முதலமைச்சர் கலைஞர் முன்வைத்தார்கள். இதை வலியுறுத்தி தமிழ்நாடு சட்டமன்றத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்றாம் ஆண்டு தீர்மானமும் நிறைவேற்றினார்கள். ஹேமாவதி அணை கட்டுவதை தடுத்து நிறுத்த உச்சநீதிமன்றத்தில் வழக்கும் தாக்கல் செய்தது திமுக அரசு. முரசொலி மாறனும் தனியாக ஒரு வழக்கை தாக்கல் செய்தார். தஞ்சை மாவட்டத்தில் உள்ள விவசாய சங்கங்களும் இதற்கு துணை நின்றன. வழக்குகள் ஒரு பக்கம் நடந்தாலும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்பதாம் ஆண்டு பிரதமரான சமூக நீதி காவலர் வி பி சிங் மூலமாக காவிரி நடுவர் மன்றம் அமைக்க வைத்தவர் முதலமைச்சர் கலைஞர் அவர்கள். இருபத்து ஐந்து ஆறு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்றாம் நாள் இடைக்கால தீர்ப்பு வந்தது. ஆண்டுக்கு இருநூற்று ஐந்து டிஎம்சி தண்ணீர் தர வேண்டும் என்ற இடைக்கால தீர்ப்பை வாங்கி தந்தவர் கலைஞர். இப்படி அறிவிக்கப்பட்ட தண்ணீரை கர்நாடக அரசு ஒழுங்காக வழங்குகிறதா என்று யார் கண்காணிப்பது? அதற்கான ஒரு கண்காணிப்பு ஆணையத்தை அமைப்பதற்கான முயற்சிகளை ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு செய்தவரும் முதலமைச்சர் கலைஞர்தான். பிரதமர் வாஜ்பாய் ஆட்சி காலத்தில் இப்படி ஒரு ஆணையம் அமைக்கப்பட்டது. காவிரி நடுவர் மன்ற இறுதி தீர்ப்பும் கலைஞர் முதலமைச்சராக இருந்தபோதுதான் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வந்தது. நூற்று தொன்னூற்றி இரண்டு டிஎம்சி என்றுதான் தீர்ப்பு வந்தது. அனைத்து கட்சி கூட்டம் போட்டு அனைவர் முடிவின்படி நீதிமன்றத்திற்கு போனோம். காவிரி மேலாண்மை வாரியத்தை அமைக்க வேண்டும் என்று சொன்னோம். இந்த வழக்கை ஒழுங்காக முறையாக நடத்தாத ஆட்சிதான் அதிமுக ஆட்சி என்று முரசொலி சுட்டிக்காட்டியுள்ளது. இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு உச்சநீதிமன்றத்தில் இறுதி விவாதம் வந்தபோது பழனிசாமி அரசு சரியாக வாதிடவில்லை. காவிரி ஆணையத்தை பாஜக அரசு மூலமாக அமைக்க பழனிசாமி அரசு அழுத்தம் தரவில்லை. காவிரி ஆணையம் அமைக்க வேண்டும் என்று போராடியதும் திமுக தான். தமிழகம் வந்த பிரதமருக்கு திமுக தலைவர் மு க ஸ்டாலின் கருப்பு கொடி காட்டினார்கள். காவிரி உரிமை மீட்பு பயணத்தை மேற்கொண்டார். இரண்டு குழுக்களாக இந்த பயணத்தை திமுக நடத்தியது. ஆனால் அதிமுக அரசு மெத்தனமாக நடந்ததால் அதிகாரம் இல்லாத ஜல்சக்தி துறையோடு அதனை சேர்த்து விட்டார்கள். தனது நாற்காலியை காப்பாற்றிக் கொள்ள காவிரி உரிமையை தாரை வார்த்த போலி விவசாயிதான் இந்த பழனிசாமி. விவசாயிகளை நிலத்தில் இருந்து விரட்டுவதற்காக பாஜக அரசால் கொண்டு வரப்பட்ட சட்டம்தான் மூன்று வேளாண் சட்டம். இதனை ஆதரித்து அன்று பேசியவர் பழனிசாமி. போராடிய விவசாயிகளை தரகர்கள் என்றார் பழனிசாமி. இந்த சட்டம் நன்மையானது என்று யாருடனும் விவாதம் நடத்த தயார் என்று வேட்டியை முறுக்கி கட்டினார் பழனிசாமி.
இந்த பழனிசாமிதான் இன்றைக்கு நானும் விவசாயி என்கிறார். திமுக ஆட்சி மலர்ந்ததும் மூன்று சட்டங்களும் நமது நாட்டின் வேளாண் வளர்ச்சிக்கும் விவசாயிகளின் நலனுக்கும் உகந்ததாக இல்லை என்பதால் அவை ஒன்றிய அரசினால் ரத்து செய்யப்பட வேண்டும் என இந்த சட்டமன்ற பேரவையில் ஒருமனதாக தீர்மானம் கொண்டு வந்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். இந்த தீர்மானம் வரும்போது தமிழ்நாடு சட்டமன்றத்தில் இல்லாமல் வெளிநடப்பு செய்த போலி விவசாயிதான் இந்த பழனிசாமி. காவிரி உரிமையை நிலைநாட்டாதவர் பழனிசாமி. மூன்று வேளாண் துரோக சட்டங்களை ஆதரித்தவர் பழனிசாமி. விவசாயிகள் கடனை ரத்து செய்ய மாட்டேன் என்று சொல்லி உச்சநீதிமன்றம் வரை போனவர்தான் இந்த பழனிசாமி. டெல்டா மாவட்டத்தில் ஹைட்ரோ கார்பன் திட்டத்துக்கு எதிராக போராடிய விவசாயிகளை ஒடுக்கியவர் பழனிசாமி. வேளாண் மண்டலம் என்பதை போலியாக அறிவித்து ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட ஹைட்ரோ கார்பன் திட்டங்கள் செயல்படும் என்ற சதி செய்தவர் பழனிசாமி. கிசான் திட்டத்தில் போலி நபர்களை சேர்த்து முறைகேட்டுக்கு உதவிய ஆட்சிதான் பழனிசாமி ஆட்சி. குடிமராமத்து பணிகளில் ஊழல் செய்த ஆட்சிதான் பழனிசாமியின் ஆட்சி. நீர்வள உரிமையை பறிக்கும் ஜல்சக்தி திட்டத்தை ஆதரித்தவர்தான் பழனிசாமி. அணை பாதுகாப்பு உரிமையை விட்டு தந்தவர்தான் பழனிசாமி. இத்தகைய அரசியல் கலைதான் பழனிசாமி. இக்கலை வரும் தேர்தலில் முழுமையாக அகற்றப்பட வேண்டும் என்று கூறி முரசொலி தனது தலையங்கத்தை நிறைவு செய்துள்ளது.